இங்கே கல்வி இலவசம் இல்லை, சிம் கார்டு இலவசம்.
3 நிமிஷம்னா மறுபடியும்
இங்கே மருத்துவம் இலவசம் இல்லை, டேட்டா கார்டு இலவசம்.
చేస్తారు.
இங்கே வேலை இலவசம் இல்லை, டாக் டைம் இலவசம். ரோடுகள் இலவசம் இல்லை, ரோமிங் இலவசம். ரோடுகள் இலவசம் இல்லை, ரோமிங் இலவசம். 63 ஆக்சிஜன் சிலிண்டர்கள் கிடைக்காத இந்த நாட்டில், 63 ஆக்சிஜன் சிலிண்டர்கள் கிடைக்காத இந்த நாட்டில் அம்பானி ஜியோ எல்லா இடத்திலும் கிடைக்கிறதாம். இலவசம் என்பது பரவசம் அல்ல, இலவசம் என்பது பரவசம் அல்ல, நம் தன்மானத்துக்கு செய்த திவசம், நம் தன்மானத்துக்கு செய்த திவசம். ஊரும் எரிமலைகள் நாம் ஊமைகளாக இருக்கலாமா? ஊரும் எரிமலைகள் நாம் ஊமைகளாக இருக்கலாமா? ஆடி காற்று நாம் ஆமைகளாக நடக்கலாமா? தெளிந்த நல்லறிவு நாம் தீமைகளாக இருக்கலாமா? நன்றி.